ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஆதி பாரதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். பாரதி வந்து தமிழ்கிட்டையும் ஆதித்யா கிட்ட சொல்கிறாங்க, இனிமேல் நீ ஆதியை பார்த்து நீங்கள் ரெண்டு பேரும் அப்பான்னு கூப்பிடக்கூடாது, அங்கிள்னு தான் கூப்பிடணும் அப்படின்னு சொல்லவும் இது கிட்டதுமே ஆதித்யா வந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அப்போ தமிழ் சொல்கிறாங்க, நாங்கள் எதுக்குமா நாங்கள் வந்து அவரை பார்த்து அங்கிள்னு கூப்பிடணும், நாங்கள் அப்பான்னு தான் கூப்பிடுவோம் அப்படிங்கும்போது அப்போ உடனே எங்கள் ஆதி வந்து உட்காந்துருக்கோம், பக்கத்துலேயே மித்ராவும் இருக்கிறாங்க. அப்போ தமிழும் ஆதித்யாவும் ஓடோடி வராங்க. ஆதி அப்பா உங்களை நாங்கள் அப்பான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் உடனே வந்து பாரதி அங்கேருந்து ஓடோடி வராங்க. நான் தான் வந்து உங்கள் ரெண்டு பேர்ட்டையும் சொன்னோம்ல, அவரை அப்பான்னு கூப்பிடக்கூடாது அங்கிள்னு தான் கூப்பிடணும்னு, எதுக்காக இந்த மாதிரிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது உடனே ஆதித்யா வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. அதெல்லாம் முடியாது, நான் அப்பான்னு தான் கூப்பிடுவேன், அவர் என்னோட அப்பா தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அப்போ பாரதி வந்து அடிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. உடனே மித்ரா வந்து சொல்கிறாங்க, என்ன பாரதி இப்படியா நீங்கள் குழந்தைங்களை வந்து இந்த மாதிரிக்கு நீங்கள் அடிப்பீங்க, குழந்தைங்கிட்ட மெதுவாக நீங்கள் எடுத்து சொல்லணும், இப்படிலாம் நீங்கள் பண்ணிட்டு இருக்காதீங்க அப்படின்னு சொல்லவும் அப்போ ஆதி அதை பார்த்துட்டு கண் கலங்கி இருந்துட்டு இருக்கும்போது அப்போ மித்ரா வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு ஆதித்யா, அவர் ஒன்றும் உன்னுடைய அப்பா கிடையாது, அவர் அங்கிள் தான், நீ இது அங்கிள் தான் நீங்கள் ரெண்டு பேரும் கூப்பிடணும் அப்படிங்கும்போது இல்லை இல்லை அவர் தான் எங்களோட அப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ மித்ரா வந்து சொல்கிறாங்க, பாரதி இந்த மாதிரிக்கு இன்னும் போல ஆதித்யா கூப்பிடக்கூடாது, அவனை கூட்டிட்டு போய் நீங்கள் சொல்லுங்க அப்படிங்கவும் அப்போ பாரதி வந்து அவங்க ரெண்டு பேரையும் அழைச்சிட்டு போறாங்க. அப்போ ஆதி வந்து அதை பார்த்துட்டு ரொம்பவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கவும் இப்போ மித்ரா வந்து நினைக்கிறாங்க, இதெல்லாம் வந்து நம்ம ஃபஸ்ட்டே பண்ணியிருக்கணும் போலுக்கு, நம்ம இவ்வளோ தூரம் பிரச்சனை பண்ணனால தான் ஆதி இந்த அளவுக்கு முடிவோடு இருந்துட்டு இருக்கிறாரு, இதை நம்ம வந்து ஃபஸ்ட்டே பண்ணியிருந்தோம்னா இந்த பிரச்சனை எப்போவுமே முடிஞ்சிருக்கும் போலுக்க, சரி பரவாயில்ல இப்போ மாதிரி ஒரு முடிவுக்கு வந்துச்சுன்னு சொல்லிக்கிட்டு மித்ரா சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. அப்போ ஆதி கிட்ட சொல்கிறாங்க, ஆதி நீங்கள் இதெல்லாம் நினச்சி கவலைப்பட்டுட்டு இருக்காதீங்க, சின்ன குழந்தைங்க தானே, 2 நாள் அப்படி தான் இருப்பாங்க, அப்புறமா சரியாயிருவாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே ஆதி வந்து எதுவுமே பேசாமல் அமைதியாக இருந்துட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா பாரதி வந்து குழந்தைங்களை அழைச்சிட்டு போய் சொல்கிறாங்க, இங்கே பாருங்க அவர் ஒன்றும் உங்கள் அப்பா கிடையாது, அங்கிள் தான் கூப்பிடணும் அப்படிங்கவும் இப்போ தமிழ் வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னம்மா அப்படி சொல்லிட்டு இருக்கிற, அவர் தானே என்னுடைய அப்பா, அப்புறமா நான் வந்து அப்படி கூப்பிடுறதுல என்னம்மா தப்பு இருக்கு அப்படிங்கும்போது, என்ன தமிழ் நீ பெரிய பொண்ணு, அவனாவது சின்ன பையன், அவன் புரிஞ்சுக்காம இப்படி பேசிட்டு இருக்கிறான், உனக்கு தான் எல்லா விஷயமும் தெரியும்ல, நீ எதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பேசிட்டு இருக்கிற அப்படின்னு பாரதி சொல்லவும் அப்போ உடனே ஆதித்யா சொல்றாங்க, சரிம்மா அவரை அப்பா இல்லைன்னு சொல்றீங்க, அப்போ என்னுடைய அப்பா யாருமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், இங்க பாரு இதை பத்திலாம் நீ கேட்டுட்டு இருக்க கூடாது அப்படின்னு சொல்லும் போது என்னம்மா நினைச்சிட்டு இருக்கிறீங்க, அப்போ என்னுடைய அப்பா என்ன சாமி கிட்ட போயிட்டாரா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது உடனே வந்து பாரதி என்னடா பேசிட்டு இருக்கிற, அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது அப்படிங்கும்போது என்னம்மா நீங்க பேசிட்டு இருக்கிறீங்க, அவரை ஃபர்ஸ்ட் நான் அங்கிள் தான் கூப்பிட்டுட்டு இருந்தேன், நீங்க தான் அப்பான்னு கூப்பிட சொன்னீங்க, இப்போ என்னன்னா திரும்பியும் அங்கிள்னு கூப்பிட சொன்னீங்க, அப்போ என்னுடைய உண்மையான அப்பா தான் யாருன்னு சொல்லுங்க அப்படின்னு கேட்டுட்டு இருக்கவும் இதனால வந்து பாரதிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. அப்போ அங்கே பாட்டி வந்துருந்தாங்க. பாட்டி வந்ததுமே குழந்தைங்கள சமாதானப்படுத்துறாங்க. தமிழ் நீ வந்து ஆதித்யாவை அழைச்சிட்டு போய் நீ விளையாடிட்டு இரு அப்படின்னு சொல்லவும் உடனே தமிழும் வந்து அவங்க ஆதித்யாவை அழைச்சிட்டு போறாங்க. அப்போ பாரதி அழுதுகிட்டு இருக்கும்போது அப்போ பாட்டி வந்து பாரதி கிட்ட சொல்றாங்க, எங்க பாரு பாரதி, குழந்தைங்க மனசுல ஆழமா பதிஞ்சு போச்சுது ஆதி தான் அப்பா அப்படின்ட்டு, இப்போ திடீர்னு வந்து நீங்களாம் இந்த மாதிரிக்கு நீங்க சொல்ல சொன்னீங்கன்னா அவங்க எப்படி வந்து மாறுவாங்க, அவங்களும் வந்து குழந்தைங்க தானே, அவங்களுடைய மனசையும் நீ புரிஞ்சுக்கிடணும்ல, இந்த பிரச்சனைக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கணும்னா அது உன் கையில தான் இருக்குது. நீ மட்டும் உண்மை போட்டு உடச்சிட்டேன்னா இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு கிடைச்சிடும் அப்படிங்கும்போது இப்போ பாரதி சொல்கிறாங்க, என்னை மன்னிச்சிருங்க பாட்டி, அப்படி நான் சொல்கிறதா இருந்தால் நான் என்னைக்கே சொல்லியிருப்பேன்னு, ஆனால் கண்டிப்பாக நான் அதை என்னால் சொல்ல முடியாது அப்படிங்கவும் அடுத்தது இங்கே பார்த்தோம்னா ஆதியை தான் காட்டுறாங்க. அப்போ ஆதியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன ஆதி இங்கே நடந்துகிட்டு இருக்குது, பசங்களை போட்டு பாரதி என்னன்னா அடிச்சிட்டு இருக்கிறாங்க, நீ ஒரு பக்கம் சோகத்தோட இருந்துட்டு இருக்கிற, ஏன் இப்படி ரெண்டு பேரும் இப்படி இருந்துட்டு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது அப்போ ஆதி சொல்றாங்க, இல்லை பாரதி கிட்ட எப்படியாவது உண்மையை நான் வாங்கணும், அதுக்காக தான் இந்த மாதிரிலாம் நான் நாடகம் போட்டுட்டு இருக்கிறேன். ஆனாலும் பாரதி வந்து என்ன அழுத்தமாக இருந்துட்டு இருக்கிறாங்க, உண்மையை சொல்ல மாட்டேன்னு பிடிவாதமாக இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு இவங்க பிடிவாதம் பிடிக்கிறதுக்கு என்ன காரணம்னு தான் எனக்கு புரிய மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே வந்து தவக்கலை வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, எப்படியோ இது எல்லாத்துக்கும் ஒரு சீக்கிரமாக ஒரு பிரச்சனைக்கெல்லாம் இந்த பிரச்சனைக்கு ஒரு முடிவு கிடைக்கணும் அப்படின்னு தவக்கலை வந்து சொல்லிட்டு இருக்கவும் அடுத்ததாக பார்த்தோம்னா ஆதி வந்து தான் கழுத்தில் இருக்கிற அந்த செயினோட அந்த சாவி தான் எடுத்து பார்க்குறாங்க. என்ன நடந்துச்சுன்னு உண்மை தெரியணும்னா இந்த சாவி வந்து நம்மக்கிட்ட இருக்குது, ஆனால் அந்த பெட்டி வந்து எங்கே இருக்குன்னு தெரியலையே, அதில் இருந்தானே நம்ம உண்மையெல்லாம் வந்து நம்ம மறைச்சி வச்சிருக்கிறோம்னு சொல்லிக்கிட்டு டாக்டர் அன்னைக்கு சொன்னாங்க. அதில் நம்ம எதனால் வந்து பாரதியை பிரிஞ்சு வந்தோன்னு சொல்லிக்கிட்டு நான் எழுதி வச்சிருக்கிறேன், ஆனால் அந்த பாக்ஸ் எங்கே இருக்குன்னு தான் எனக்கு தெரியலையே, ஏன்னா பாரதி கிட்ட இருந்து உண்மை வர மாதிரிக்கு தெரியல. அப்போ அந்த பாக்ஸில் நான் வந்து இது பண்ணுறதுக்கு முன்னாடி எல்லாமே நான் எழுதி வச்சிருக்கிறேன், அது மட்டும் கிடச்சிச்சின்னா எதுக்காக வந்து இந்த மாதிரிக்கு பாரதி வந்து என்னை பற்றி சொல்லாமல் இருக்கிறாங்க, என்ன நடந்துச்சுது, எதனால நான் பாரதி விட்டு பிரிஞ்சுங்கிற எல்லா உண்மையுமே தெரிய வந்துடும், ஆனால் அந்த பாக்ஸ் எங்கே இருக்குன்னு தான் தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஆதி ரொம்பவே குழப்பத்தோடு இருக்கிறாங்க. இங்கே பார்த்தோம்னா பாரதி வந்து அவங்க குழந்தைங்க ரெண்டு பேரும் தூங்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ பாரதி வந்து அவங்க ரெண்டு பேரையும் பார்த்தா அவங்க கண் கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. இவங்க சின்ன குழந்தைங்க, இவங்களுக்கு என்ன தெரியும், ஆனால் என்ன பண்ணுறதுக்கு, என்னை மன்னிச்சிரு ஆதித்யா, என்னுடைய சூழ்நிலை இந்த மாதிரிக்கு இருந்துட்டு இருக்குது, உங்க ரெண்டு பேரையும் போட்டு நான் அடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து வருத்தப்பட்டுட்டு இருக்கவும் இப்போ பாட்டி வந்து சொல்றாங்க, ஏன் பாரதி இந்த மாதிரிலாம் நீ இருந்துட்டு இருக்கிற, நான் சொல்றது கேளு, இப்போ கூட கெட்டு போகல, நீ உண்மையை சொல்லிட்டேன்னா இதுக்கு எல்லாத்துக்கும் முடிவு வந்துடும் அப்படிங்கும்போது, இல்லை பாட்டி நான் ஒரு முடிவு எடுத்துட்டேன் அப்படிங்கிறாங்க. என்ன முடிவுன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் நம்ம காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா நம்ம வீட்டை விட்டே போறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே வந்து பாட்டி வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன பாரதி நீ சொல்லிட்டு இருக்கிற, வீட்டை விட்டே போறோமான்னு சொல்லி கேட்கும் போது, ஆமா வேற வழி இல்லை, நம்ம இங்கேயே இருந்துட்டு இருந்தோம்னா ஆதித்யாட்ட நம்ம எவ்வளவுதான் எடுத்து சொன்னாலும் ஆதித்யா கேட்க மாட்டான். இந்த எல்லா பிரச்சனைக்கும் ஒரு முடிவு வரணும்னா நம்ம இந்த வீட்டை விட்டு போகிறது தான் சரி. ஏன்னா ஆதித்யாவை இங்கேருந்து நம்ம அழைச்சிட்டு போனாதான் ஆதித்யா வந்து ஆதியை கொஞ்சம் கொஞ்சமாக மறக்க ஆரம்பிப்பான். இப்போ இங்கேயே இருந்துட்டு இருந்தோம்னா பிரச்சனைகள் தான் கூடுதலாக வருமே தவிர பிரச்சனை முடிவுக்கு வராது. அதனால நம்ம வீட்டை விட்டு போகிறோம் அப்படிங்கவும் இது கெட்டதுமே பாட்டிக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. இங்கே இருக்கும் போதே பாரதி உண்மையை சொல்ல மாட்டேன்னு இருக்கிறா. இந்த வீட்டை விட்டு மட்டும் நம்ம போயிட்டோம்னா கண்டிப்பாக அவ்வளோதான், பாரதியும் ஆதியும் ஒன்று சேரவே மாட்டாங்க. இது இந்த மித்ராவுக்கு சாதகமாக அமைஞ்சு போயிடும். நம்மளும் எவ்வளவோ கஷ்டப்பட்டாச்சுது, ஆனால் பாரதி உண்மையை சொல்ல மாட்டேன்னு இவ்வளோ பிடிவாதமாக இருக்கிறா. இப்போ என்னன்னா வீட்டை விட்டே போறேன்னு சொல்லிட்டாலே இப்போ என்ன பண்ணுறதுக்கு தெரியலன்னு சொல்லிட்டு பாட்டியும் ரொம்பவே வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. ஏன்னா என்ன சொன்னாலும் பாரதி கேட்க மாட்டேங்கிறாள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் காலையில் ஆனதுமே பாரதி தான் குழந்தைங்களோட அவங்க வந்து கிளம்புறாங்க. அப்போ வந்து குழந்தைங்க வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, அம்மா நம்ம எங்கம்மா அங்கே போகிறோம் அப்படிங்கும்போது நம்ம எல்லாரும் வந்து வெளியே ஊருக்கு போகிறோம் அப்படிங்கிறாங்க. உடனே தமிழ் வந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க, என்னம்மா வெளியூருக்கு போகிறோமா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, ஆமாம் நம்ம வந்து வேற ஊருக்கு போகிறோம் அப்படிங்கவும், அப்போ நம்ம கூட அப்பாவும் வருவாரா அப்படின்னு ஆதித்யா கேட்கும்போது உடனே பாரதி வந்து ஆதித்யா கிட்ட சொல்கிறாங்க, இல்லை இல்லை அவர் வரமாட்டாரு, நம்ம மட்டும் தான் போகிறோம் அப்படிங்கும்போது, ஏம்மா நம்ம மட்டும் போகிறோம், அப்பாவும் நம்ம கூட வர வேண்டாமா அப்படின்னு ஆதித்யா சொல்லும் போது, இங்கே பாரு நான் ஏற்கனவே சொன்னது தான், இனிமேலும் வந்து நீ அவரை அப்பான்னு கூப்பிடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஆதித்யா பிடிவாதம் பிடிக்கிறாங்க. ஆனாலும் வந்து பாரதி சமாதானப்படுத்தவும் ஆனாலும் ஆதித்யா சமாதானமாக மாட்டேங்கிறாங்க. இப்போ பாட்டி வந்து சொல்கிறாங்க, அங்கே பாரு ஆதித்யா, அம்மா சொல்கிறத நீ கேட்கணும் அப்படிங்கும்போது, அம்மா இப்படிலாம் சொல்லிட்டு இருக்கிறாங்க, நான் எப்படி கேட்க முடியும், எனக்கு அவர் தான் எனக்கு வேணும், அவரை விட்டுட்டு நான் வரமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அப்போ பாரதி வந்து ஆதித்யாட்ட கோவப்படுறாங்க. நீ வரப்போறியா இல்லைன்னு சொல்லிட்டு அவங்க கையை பிடிச்சி இழுத்துக்கிட்டு போவோம். அப்போ பார்க்கும்போது மித்ரா சுதாகர் அவங்க ஆதி எல்லாருமே வராங்க. உடனே ஆதி வந்து பார்க்குறாங்க, இவங்க பார்த்தோம்னா கையில் அவங்க பசங்களையும் அழைச்சிக்கிட்டு அதே மாதிரி ட்ரெஸ் எல்லாம் எடுத்துக்கிட்டு அந்த பேக்கில் வச்சுட்டு அவங்க கிளம்பவும், எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது இப்போ பாரதி சொல்கிறாங்க, நாங்கள் வீட்டை விட்டே போகிறோம் அப்படிங்கிறாங்க. இதை கேட்டதுமே மித்ராவும் சுதாகரும் வழக்கம் போல ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. இவ்வளோ கூடி சீக்கிரம் இவ வீட்டை விட்டு போவான்னு சொல்லி எதிர்பார்க்கவே இல்லையே, பரவாயில்லையே, நம்ம திட்டம் கூட சரியாக தான் ஒர்க் அவுட் ஆயிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ ஆதி வந்து சொல்றாங்க, என்ன பாரதி எதுக்காக நீங்க வீட்டை விட்டு போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது, இல்லை இன்னும் இந்த வீட்டில் இருக்கிறது சரியாகாது, அதனாலதான் நான் வீட்டை விட்டே போறேன், அது மட்டும் இல்லாம ஆதித்யா வந்து உங்களை மறக்கணும், அதுக்கு இங்க இருந்தா சரிப்பட்டு வராது, அதனாலதான் நான் ஆதித்யாவையும் குழந்தைங்க எல்லாத்தையும் அழைச்சிக்கிட்டு நான் அந்த வீட்டை விட்டே போனாதான் நான் நினைச்ச மாதிரிக்கு எல்லாமே சரியா இருக்கும், எங்களால் யாருக்குமே எந்தவித தொந்தரவும் வந்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிக்கிட்டு பாரதி வந்து அவங்க சொல்கிறாங்க, இத்தனை நாள் நீங்கள் எங்களை கவனிச்சுக்கிட்டதுக்கு உங்களுக்கு நான் ரொம்பவே நன்றி சொல்கிறேன் அப்படின்னு அவங்க மித்ரா சுதாகர் ஆதிக்கிட்ட சொல்லிட்டு அவங்க கிளம்பவும், இங்கே பார்த்தோம்னா ஆதித்யா உடனே வந்து அவங்க ஆதியை பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் ஆதித்யா வந்து பாரதியோட கையை உதறி தள்ளிட்டு அவங்க ஆதிக்கிட்ட ஓடோடி வராங்க. அப்பா நான் போக மாட்டேன்பா, எங்கள் கூட நீங்களும் வாங்கப்பா, நான் போக மாட்டேன்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் ஆதி பார்த்தோம்னா அப்படியே ஆதித்யா பிடிச்சி அவங்க கட்டி பிடிச்சி அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என் குழந்தைய நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லவும் இதை எதிர்பார்க்காத மித்ராவும் சுதாகரும் அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னது இவர் திரும்பவும் பழையபடி மாறிட்டார் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அதிர்ச்சி அடையும் போது உடனே பாரதி வந்து சொல்றாங்க, அது மாதிரிக்கு தமிழும் ஓடோடி வந்திருந்தாங்க. அப்பா நாங்க உங்களை விட்டுட்டு போக மாட்டோமா அப்படிங்கும்போது பாரதி கூப்பிட்டு இருக்கிறாங்க. ஆதி என்ன முடிவு எடுக்க போறாங்கன்னு சொல்லி நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.